Praise the Lord. இன்றைய சிந்தனையின் வசனத்தோடு கதை ஒன்றை கேட்போமா? என்ன சரோஜா பாட்டி, என் கடைக்கு வந்து இளநீர் வாங்க வந்திருக்க, ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு இளநீர்கார் சொன்னாரு. பதிலுக்கு சரோஜா பாட்டி, அட எனக்கு இல்லப்பா, அந்த பழைய சத்திரத்து ஓனர்ல அவரு அங்க மயங்கி சரிஞ்சிட்டாருப்பா, எல்லாரும் தண்ணி தெளிச்சு எழுப்புனாங்க, என் மனசு கேட்கல, அதான் இளநீர் வாங்கலான்னு, எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டாங்க. பதிலுக்கு இளநீர்காருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. என்னது அந்த சத்திரத்து ஓனருக்கா? பாட்டி இளநீர்லாம் இல்ல, நீ போ போ அப்படின்னு சொன்னான். இது கேட்ட உடனே பாட்டி, என்ன தம்பி இப்படி கோச்சுக்கிறியே, நான் தான் பணம் தரேன் இல்லப்பா, குடுப்பா இளநீர், பாவம்ப்பா அந்த மனுஷன் அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட உடனே இளநீர்காரு, என்ன பாட்டி நல்ல யோசனை பண்ணி தான் சொல்றியா? நம்ம அந்த சத்திரத்து வாசல்ல இருக்கிற மரத்தோட நிழல்ல எவ்வளோ நிம்மதியா வியாபாரம் பார்த்துட்டு இருந்தோம், கை நிறைய பணம் வந்துச்சு, வியாபாரம் அமோகமா நடந்துச்சு. அந்த ஆள் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம இங்கெல்லாம் உட்காராதீங்கன்னு விரட்டி விட்டான். இன்னைக்கு காலையில கொஞ்ச நேரம் சாயந்தரம் கொஞ்ச நேரம் தான் வியாபாரம் பார்க்க முடியுது. வெயில் மண்டைய பொளக்குது. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஆள் தானே, அவருக்கு போய் இளநீர் வாங்கி தர அப்படின்னு கோவமா பேசி முடிச்சாரு. இதை கேட்ட அந்த பாட்டி, தம்பி எனக்கு அதெல்லாம் தெரியாது, என் கண்ணு முன்னாடி ஒருத்தவங்க கஷ்டப்பட்டா அவங்க எனக்கு வேண்டியவங்களா வேண்டாதவங்களா இதெல்லாம் எனக்கு யோசிக்க தெரியல, ப்ளீஸ் தம்பி கொடுப்பா, இந்த பணத்தை வச்சுக்கோ அப்படின்னு கை ரெண்டித்து நீட்டி அந்த இளநீரை வாங்கிட்டு போனாங்க. இதை கேட்ட அந்த இளநீர்காருக்கு மனசு என்னவோ பண்ணுச்சு. அட இந்த பாட்டிக்கு இந்த நல்ல குணம் இருக்கனாலதான் என்னவோ இன்னும் உழைச்சி சாப்பிட தெம்பு இருக்குது, நமக்கு ஏன் இப்படி ஒரு சின்ன புத்தி அப்படின்னு யோசனை பண்ணிட்டு பக்கத்துல இந்த பையன்கிட்ட, டேய் கடையை பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசை எடுத்துக்கிட்டு, பாட்டி நில்லு நில்லு போகாத, இந்தா உன் பணம் நீயே வச்சுக்கோ, உன் புண்ணியத்துல எனக்கு கொஞ்சம் வரட்டும், வா வா ரெண்டு பேருமா போய் உதவி செய்யலாம் அப்படின்னு பாட்டியோட சேர்ந்துக்கிட்டாரு இளநீர்காரு. என்னங்க நம்ம வாழ்க்கையில கூட இப்படிதான் சில பேரு வேண்டாதவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்களுக்கு உதவ வேண்டிய ஒரு நேரம் இருக்கும். சில நேரத்துல தட்டி நம்ம அதை கழிச்சிடுறோம். ஆனா அப்படி செய்யறது நியாயமா? வேதம் என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாமா? ரோமர் பனிரெண்டு இருபது, உன் சத்துரு பசியாய் இருந்தால் போஜனம் கொடு. ஆமாங்க, இந்த வேதம் சொல்ற வார்த்தையின்படி நம்ம நடந்துதான் பார்க்கலாமே. அப்புறம் என்னங்க, கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.